அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலத்திலிருந்து ராஜேஷ்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, தாந்திரிக பரிகார ரீதியாக எந்தெந்த ராசிக்காரங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. பொதுவாக வந்து போனால் மேச ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வளம் சொல்லக்கூடிய தொழில் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது. மேச ராசி நபர்கள் அவங்களுக்கு பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்புகள் இருந்தாலும் அவங்க நல்ல பணிகளை நல்ல கண்ணு கருத்துமாக வேலைகள் செஞ்சாலும் அந்த மேல் அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைகள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வந்து அவங்களுக்கு பாரம் அதிகமாக ஏற்பட்டுரும். அப்போ இந்த மேச ராசிக்காரங்க மேல் அதிகாரம் மூலமாக அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை வந்து அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மேலதிகாரிகிட்டிருந்து இந்த மேச ராசிக்காரங்க நல்ல பேர் எடுக்கணும்னா அவங்க இந்த தாந்திரிக பரிகார ரீதியாக என்ன செஞ்சால் அவங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக இந்த மேச ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் வந்து Makaram. மகரத்துக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னி மரம். இந்த மேசராசிக்காரங்க தாந்திரிக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னி மரத்தை அவங்க வந்து பணம் இருபத்தி ஒரு முறை சுற்றிட்டு வந்தாலே போதுமானது. அந்த வன்னி மரத்துக்கு கூட வந்து பணம் இவங்க கையில் இருக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இடம்புரி வரம்புரி சொல்லக்கூடிய மூலிகை கையில் வச்சுக்கிட்டு இருபத்தோரு முறை சுற்றிட்டு வந்தாவே அவங்க வாழ்க்கை வெற்றி அடையணும், வெற்றி அடையும். மேல் அதிகாரிகிட்டிருந்து அவங்களுக்கு நல்ல பேர் வாங்குவாங்க. தொழில் மேன்மை மேன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த மேசராசிக்காரங்க கண்டிப்பாக செய்வாங்க.